Nuclear பாம்பை ஒரு Missile மூலமாவோ ஏர்கிராஃப்ட் மூலமாவோ டார்கெட் லான்ச் பண்ணுவாங்க. அது ஏர்லேயோ அல்லது கிரவுண்ட்லேயோ வெடிக்கலாம். ஏர்ல வெடிக்கும்போது முதல் செகண்ட்லேயே சூரிய பிரகாசத்தோட பெருசாக ஒரு ஃப்ளாஷ் லைட் வானத்தில் காணப்படும். அதை யாராவது சில கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து பார்த்தா கூட கண்ணு பர்மனெண்ட்டாக பிளைண்ட் ஆயிரும். அப்புறம் 2 to 3 செகண்டில் 10 லட்சம் செல்சியஸில் ஒரு பெரிய ஃபயர் பால் உருவாகும். அந்த நொடியே 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ள லட்சக்கணக்கான பில்டிங், வெஹிக்கிள்ஸ், மக்கள்னு எல்லாருமே பொசுங்கிருவாங்க. அப்புறம் ஒரு 10 செகண்டில் இதோட ஷாக் வேவ் மின்னல் வேகத்தில் எல்லா இடத்துக்கும் பரவும். இதனால ரோட்டில் இருக்கிற கார்ஸ் தலைகீழாக பறக்கும், பில்டிங்ஸ் கொலாப்ஸ் ஆகும். யாராவது உயிர் தப்பினாலும் இன்டர்னல் ஆர்கன்ஸ் பாதிக்கப்படும். அடுத்த 30 செகண்டில் டஸ்டாலையும் ரேடியோ ஆக்டிவ் பார்ட்டிகிள்ஸாலையும் ஆன ஒரு பெரிய giant mushroom shaped cloud ball உருவாகும். இதிலிருந்து வர்ற ரேடியேஷன்னால பிளாஸ்ட்ல இருந்து தப்பிச்சா கூட